இப்போ இந்த சனி பெயர்ச்சி தான் அடுத்து உலகில் என்ன மாற்றம் வரப்போகுது, அதில் முக்கியமான அரசியல் ரீதியான மாற்றம் என்ன வரப்போகுது. இப்போ உலக ரீதியாக பார்க்கும்போது சனி எந்தெந்த நாட்டை பார்க்குறாரு, இப்போ ரிஷபத்தை பார்ப்பார், கன்னியை பார்ப்பார், அங்கேருந்து உங்களுக்கு தனுசு பார்ப்பார். இது சார்ந்த நாடுகள் மாநிலங்களில் அரசியலில் சில மாற்றங்கள் ஏற்படும். இப்போ தமிழ்நாடு அப்படின்றது கடகத்தை குறிக்கும், மிதுனத்தை குறிக்கும். ஸோ தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வருமா இல்லை வேறு யாராவது கொலாப்ஸ் வருமான்றது கண்டிப்பாக சனி பெயர்ச்சியால் மாற்றம் வராது. ஆனால் இந்த சனி பார்க்கிற, அதாவது ரிஷப வீடோ கன்னி வீடோ தனுசு வீடோ சார்ந்த அரசியல் தலைவர்கள், முதல் கட்ட அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், இல்லை இரண்டாம் கட்ட அரசியல் தலைவர்களாக, இல்லை அந்த மாவட்டத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க ரிஷப லக்னம் ராசி, கன்னி லக்னம் ராசி, மிதுன லக்னம் ராசி, இது ஒரு பார்ட்டு. அடுத்தது கடக லக்னம் கடக ராசி, அடுத்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் மீனம். இது சார்ந்த அரசியல் தலைவர்கள் அரசியல்வாதிகள் அவங்களோட உடல் ரீதியாகவோ இல்லை அவங்களுடைய பதவிக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும்.
8 ராசிகளை நீங்கள் அதிலேயே சொல்லிட்டீங்க, பேலன்ஸ் இருக்கணும் 4 ராசிகள் தான்.
ஆமாம், அது தேவையில்லை. இப்போ இந்த சனி கண்ட்ரோல் பண்ண போகிறது ரிஷபம் 1, கன்னி 2, அடுத்தது உங்களுக்கு தனுசு, இது ஒரு சாப்டர். அதுக்கு அடுத்தது கடகம் 1, விருச்சிகம் 1, மீனம் 1. இந்த சம்மந்தப்பட்ட ராசி சார்ந்த அரசியல் தலைவர் மட்டும் தான் டியூன் பண்ணுவார். நல்லது கெட்டது ரெண்டும் ப்ளஸ் பண்ணார். அப்போ உடல் ரீதியான பிரச்சனை கொடுப்பாரு, இல்லை அவங்க அரசியல் பதவிக்கு சிக்கலை கொடுப்பாரு.